என் அன்பு குழந்தையை, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலையில் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, என் மூலமாக அதனை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகின்றார்கள். ஏனென்றால் இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய உதவியும் சேர்ந்து உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால்தான் என் மூலமாக உனக்கு அதனை தெரிவிக்கவும் நினைக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் தேவையில்லாத அர்த்தமில்லாத கோபங்களினால் உன்னுடைய வாழ்க்கையானது தலைகீழாக மாறி நிற்கின்றது. உண்மையான அன்பினை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு உன் மதிப்பு கொடுக்காமல் தேவையில்லாமல் கோப தாபங்களால் உன்னை பிரிந்து அவர்கள் உன்னுடைய உறவுகள் எல்லாம் சிதறி கிடக்கின்றது. என் தங்க குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுக்கு தெரியும் அல்லவா யார் மீது தவறு இருக்கின்றது, யார் மீது தவறு இல்லை என்று. என் செல்லமே, என் மீது தவறில்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொண்டுதான் உன்னிடத்திலே பேச வேண்டும் என்றும் உனக்கு நல்ல ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்றும் என்னை உன்னிடத்திலே அனுப்பியிருக்கின்றார்கள். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் அவர்களை விட வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது அல்லவா? உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம், உன் மீது அதிக அக்கறையோடு இருக்கின்ற தெய்வம் அல்லவா? என் தங்க குழந்தையே, இன்று நீ உன்னுடைய குலத்தில் இருப்பவர்களோடு ஒன்றுபட்டு இல்லாமல் பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு சிறு மனவேதனை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் உன் மீது தவறு இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதுதான் தவறு இருக்கின்றது. இதையெல்லாம் உன்னால் இதையெல்லாம் உன்னால் பொறுக்க முடியாமல் நீதான் அவர்களை விட்டு பிரிந்திருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, அவர்களை விட முடியாமலும் நீ இருக்கின்றாய். அதனால்தான் அந்த நயவஞ்சகர்கள் எல்லாம் விட்டு விட்டு உன்னிடத்தில் பேசுவதற்காக ஆசைப்படுகின்றார்கள். என் குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகின்றேன், கேள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் தடை செய்து ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ என்ன செய்தாலும் உனக்கு அதில் இடைஞ்சல்களை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களும் என்னதான் வணங்கி என்னைத்தான் அவர்களும் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு நல்ல புத்தியை அப்போது கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் தீய வழியில்தான் நாடி செல்கின்றார்கள். நான் எத்தனையோ முறை அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் பல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து பார்த்தேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இவ்வளவுதான் மரியாதை வைத்திருக்கின்றார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தியிருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்களினுடைய மனநிலை, அவர்களினுடைய போக்கு எதுவும் உன் அம்மாவிற்கு உன் குலதெய்வத்திற்கும் பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். இனிமேல் நான் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம். நான் சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனைகளை கூட அது அவர்கள் அதுதான் செய்த தவறுக்காக கிடைத்த தண்டனை என்று உணர முடியாமல் அதனை மறுத்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே தெரியவில்லை. அதுபோல வெளியில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு இனிமேல் மிகப்பெரிய தண்டனையானது கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, அது என்ன தெரியுமா? அவர்கள் செய்த தவறுகள் எல்லாமே பாவங்களாக கர்ம வினைகளாக அவர்களிடத்திலேயே சேரப்போகின்றது. இனி அவர்கள் உனக்கு எந்த தீங்கினை செய்தாலுமே அதுவெல்லாம் அவர்களுக்கே திரும்பவும் நடக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், குலதெய்வமே இவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனையை கொடுத்து விட்டால் என்ன ஆவது? மீண்டும் ஒரு முறை இவர்களை மன்னித்து விடலாமே என்று கூட நீ கேட்கலாம். என் செல்ல பிள்ளையே, நீ மன்னிக்கலாம். நீ இப்படி நினைக்கின்றாய் என்றால் உன்னுடைய மனது அத்தகைய நல்ல மனதல்லவா? இப்படிப்பட்ட நல்ல மனிதனை காயப்படுத்த வேண்டும், தீங்கினை இழைக்க வேண்டும் என்றுதானே அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மனது எப்படி இருக்கும்? அவர்கள் நினைத்ததன் பலனை தான் இனி அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் யாருக்கோ எப்படிப்பட்டவர்களுக்கு இதையெல்லாம் செய்கின்றோம் என்று ஒரு நிமிடம் நீ யோசித்து பார்த்திருந்தால் கூட இந்த நயவஞ்சக கூட்டங்கள் உனக்கு எந்த தீங்கினையும் செய்திருக்க மாட்டார்கள். உன்னை நல்லவர்கள் என்று நம்பியிருப்பார்கள். இவர்களுக்கு நான் எத்தனை சோதனைகளை செய்தாலும் தண்டனைகளை கொடுத்தாலும் நீ அவர்களுக்கு உதவியினை செய்திருக்கின்றாய். அவர்களுக்குத்தானே நீ இப்பொழுது இரக்கமும் படுகின்றாய். நீ செய்த நன்றியினை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள் நீ செய்த உதவியினை ஒரு துளியளவு கூட மதிக்காமல் சிறு நன்றி உணர்வு கூட இல்லாமல் இருக்கின்றார்கள். இனி அவர்களுக்கு எத்தனை செய்தாலும் துளியும் அதையெல்லாம் நினைத்து பார்க்க போவது இல்லை. என் செல்ல குழந்தையே, அவர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்ப்பது தவறான விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் தீய சக்தியின் பிடியிலிருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பாடத்தினையும் புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய கடமையாக இருக்கின்றது. அதனால் என் தங்க குழந்தையே, நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் உனக்கு பிரச்சனைகளை தரும் பொழுதெல்லாம் நீ நினைக்கின்றாய், ஒருவேளை அவர்கள் விட்ட சாபமாக இருக்குமோ, அவர்கள் நம்மை சுற்றி சுற்றி நமக்கு நினைத்த தீங்கான சூழ்நிலைகளாக செய்வினைகளாக இருக்குமோ என்று கூட நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் என் அன்பு பிள்ளையே, அதையெல்லாம் அவர்கள் செய்த தீவினைகளும் சாபங்களும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது என்பதனை நீ தெரிந்து கொள். இதுவரை பலித்ததும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்கள் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக புரிந்துவிடும். அவர்களால் தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்துவிட்டாலே போதும். அப்படி இருப்பா இருந்தால்தான் உன்னால் சில விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தவறு என்று தெரிந்தவுடனே அது தவறு என்று வாய் வழியாகவே சொல்லிவிடுகின்றாய். அதையே நினைத்து கொண்டு அவர்களிடத்திலிருந்து நீ பிரிந்தும் வந்து விடுகின்றாய். அது உண்மையில் உனக்கு நல்லதுதான். என் செல்லமே, உன்னை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கின்றார்கள் என்று ஒரு பொழுதும் நீ எண்ணிவிடாதே. என் செல்லத்தை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக நான் சந்தோஷத்தை ஒரு பொழுதும் வழங்கிவிட மாட்டேன். அவர்கள் செய்ததை எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்கள் நிச்சயமாக உணரும் வரை இந்த தாயானவள் அவர்களுக்கு நான் சோதனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். நீ சந்தோஷமான மனநிலைக்கு மாறப்போகின்றாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் அதற்கான பலனை எல்லாம் அனுபவிக்கப் போகின்றார்கள். உன்னை விட்டு பிரிந்த வாழ்க்கை துணையானது மீண்டும் உன்னிடத்திலே வந்து சேரப்போகின்றது. உன் முன்னால் வந்து நின்று உன் முன்னால் அவர்கள் வந்து நின்றால் கூட யாரோ என்று கண்டும் காணாமல் நீ சென்றுவிடு, அது போதும். என் செல்ல குழந்தையே, அவர்களின் உறவு உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு தேவைப்பட போவது இல்லை. இந்த உறவு உன் வாழ்க்கை முழுவதும் தொடரப்போவதும் இல்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு இக்கட்டான கட்டத்தில் உன்னை யார் என்று தெரியாதது போல இவர்கள் நடந்து கொள்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று இருக்கின்ற மனிதர்களின் மனநிலை எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, எல்லாம் தனக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு எதையும் கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு நல்லது எதுவும் நடக்கக்கூடாது என்று குறுகிய சிந்தனை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கண்டுவிட முடியாது. என் குழந்தையே, நான் என் குடும்பத்தைப் போல பார்த்து கொண்டுதான் இருந்தேன். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன் என் தங்க குழந்தையை. ஆனாலும் இது போன்ற நயவஞ்சகர்கள் இருக்கும் பொழுது நானே எப்படி இவர்களை எல்லாம் ஒரே குடும்பத்தில் வைத்திருப்பது என்று எனக்கும் தோன்றும் அல்லவா? என் தங்க குழந்தையை, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.